मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है, आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ।
ஓம் சாந்தி. 12/7/2025. பாபா நான் உங்களுடையவன் என்ற தலைப்பில் பட்டில் இன்று 12வது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி 2/12/1985. முரளியின் தலைப்பு பந்தனங்களிலிருந்து தடைகளிலிருந்து விடுபடுவதற்கான யுக்தி, ஆன்மீக சக்தி.
இன்று பாப்தாதா தன்னுடைய ஆன்மீக குழந்தைகளின் ஆன்மீக தன்மையின் சக்தியை பார்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு ஆன்மீக குழந்தையும் ஆன்மீக தந்தையிடமிருந்து ஆன்மீக சக்தியின் சம்பூர்ண அதிகாரத்தை, உரிமையை குழந்தையாக இருக்கும் காரணத்தினால் பிராப்தி செய்து இருக்கிறார்கள். பிராப்தி சுரூபமாக எந்தளவு ஆகியிருக்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருந்தோம். அனைத்து குழந்தைகளும் ஒவ்வொரு நாளும் தன்னை ஆன்மீக குழந்தை என்று கூறி ஆன்மீக தந்தைக்கு அன்பு நினைவுகளின் பிரதிபலனை வாய் மூலம் அல்லது மனதின் மூலம் அன்பு நினைவு மற்றும் நமஸ்காரத்தின் ரூபத்தில் கொடுக்கின்றார்கள். நீங்கள் பிரதிபலனை கொடுக்கின்றீர்கள் இல்லையா? இதன் ரகசியமாக தினசரி ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளே என்று கூறி ஆன்மீக சக்தியின் உண்மையான சுரூபத்தை நினைவூட்டுகின்றார். ஏனென்றால் இந்த பிராமண வாழ்க்கையின் விசேஷமே ஆன்மீக தன்மைதான். இந்த ஆன்மீக சக்தி மூலம் தன்னை மற்றும் மற்றவர்களை பரிவர்த்தனை செய்கிறீர்கள். முக்கியமான அஸ்திவாரமே இந்த ஆன்மீக சக்தி தான். இந்த சக்தி மூலமே அநேக விதமான உலகியல் பந்தனங்களிலிருந்து முக்தி கிடைக்கின்றது. இதுவரையிலும் அநேக சூக்ஷ்ம பந்தனங்கள் அதை அவர்களும் இந்த பந்தனத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று அனுபவம் செய்கிறார்கள் என்பதை பாப்தாதா பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் முக்தி அடைவதற்கான யுக்தியை நடைமுறையில் கொண்டு வர முடியவில்லை. அதற்கான காரணம் என்ன? ஆன்மீக சக்தியை ஒவ்வொரு காரியத்திலும் உபயோகப்படுத்துவதில்லை. ஒரே நேரத்தில் எண்ணம், சொல் மற்றும் செயலை மூன்றையும் ஒன்றாக சேர்த்து சக்திசாலியானதாக மாற்ற வேண்டும். ஆனால் எதில் தொய்வு ஏற்படுகிறது? ஒரு பக்கம் எண்ணத்தை சக்திசாலியான மாற்றுகின்றார்கள் என்றால் வார்த்தைகளில் கொஞ்சம் தொய்வாகி விடுகிறார்கள். எப்பொழுதாவது வார்த்தைகளை சக்திசாலியாக ஆக்குகிறார்கள் என்றால் காரியத்தில் தொய்வாகி விடுகிறார்கள். ஆனால் இந்த மூன்றையுமே ஒரே நேரத்தில் ஆன்மீக சக்திசாலியானதாக மாற்றிவிட்டீர்கள் என்றால் இதுதான் முக்தி அடைவதற்கான யுக்தி. எப்படி உலகின் படைப்பில் மூன்று காரியங்கள் ஸ்தாபனை, பாலனை மற்றும் விநாசம் மூன்றுமே அவசியமாக இருக்கிறது. அதேபோல் அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான யுக்தி எண்ணம், சொல் மற்றும் செயல் மூன்றிலும் சேர்ந்தே உள்ளது. ஆன்மீக சக்தி அவசியமானதாகவும் இருக்கின்றது. எப்பொழுதாவது மனதின் எண்ணங்களை பாதுகாக்கின்றார்கள் என்றால் வார்த்தைகளில் குறை ஏற்பட்டு விடுகிறது. பிறகு அப்படி யோசிக்கவில்லை, ஆனால் என்ன ஆகிவிட்டது என தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். மூன்றின் மீதும் முழுமையான கவனம் வேண்டும். ஏன்? இந்த மூன்று சாதனங்கள் தான் சம்பன்ன நிலையை மற்றும் தந்தையை பிரத்யக்ஷம் செய்யக்கூடியவை. முக்தி அடைவதற்காக இந்த மூன்றிலும் ஆன்மீகத்தன்மை அனுபவமாக வேண்டும். யார் மூன்றிலும் யுக்தி யுக்தாக இருக்கிறாரோ அவர்தான் ஜீவன் முக்தி நிலையில் இருக்கிறார். அந்த மாதிரி இன்று பாப்தாதா சூக்ஷ்ம பந்தனங்களை பார்த்து கொண்டிருந்தார். சூக்ஷ்ம பந்தனத்திலும் கூட விசேஷமாக இந்த மூன்றின் தொடர்பு இருக்கிறது. பந்தனத்தின் அடையாளம், பந்தனம் உள்ளவர் எப்பொழுதும் மற்றவர்கள் மற்றும் மற்றவையின் வசத்தில் இருப்பார். பந்தனம் உள்ளவர்கள் தன்னை உள்ளார்ந்த குஷி மற்றும் சுகத்தில் இருப்பதாக எப்பொழுதும் அனுபவம் செய்ய மாட்டார்கள். எப்படி உலகத்திலும் அல்ப காலத்தின் சாதனம் அல்ப காலத்தின் குஷி மற்றும் சுகத்தை அனுபவம் செய்ய வைக்கிறது. ஆனால் மனதின் மற்றும் அழியாத அனுபவத்தின் அனுபவம் இருக்காது. அந்த மாதிரி சூக்ஷ்ம பந்தனத்தில் கட்டப்பட்டிருக்கும் ஆத்மாக்கள் இந்த பிராமண வாழ்க்கையிலும் சிறிது நேரத்திற்காக சேவையின் சாதனம், குழுவின் சக்தியின் சாதனம், ஏதாவது பிராப்தியின் சாதனம், சிரேஷ்ட தொடர்பின் சாதனம் என்ற இந்த சாதனங்களின் ஆதாரத்தில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். எதுவரை சாதனம் இருக்குமோ அதுவரை குஷி மற்றும் சுகத்தின் அனுபவம் செய்கிறார்கள். ஆனால் சாதனம் முடிவடைந்தது என்றால் குஷியும் முடிவடைந்தது. எப்பொழுதும் ஒரே சீராக இருக்க மாட்டார்கள். சில நேரம் குஷியில் வேறு மாதிரி இல்லாத அளவிற்கு நடனமாடுவார்கள். சில நேரம் துக்கத்தில் நடனமாடுவார்கள். ஆனால் நடனத்தை விட்டு நிற்கிறார் என்றால் ஒரு சின்ன கல்லை போல மலைக்கு சமமாக அனுபவம் செய்வார்கள். ஏனென்றால் உண்மையான சக்தி இல்லாத காரணத்தினால் சாதனங்களின் ஆதாரத்தில் குஷியில் நடனமாடுகின்றார். சாதனம் அகன்றுவிட்டது என்றால் எங்கே நடனமாட முடியும்? எனவே உள்ளே ஆன்மீக சக்தி மூன்று ரூபங்களில் எப்பொழுதும் சேர்ந்தே அவசியம் இருக்க வேண்டும். முக்கியமான பந்தனம் மனதின் எண்ணங்களை கட்டுப்படுத்தும் சக்தி இருப்பதில்லை. தன்னுடைய எண்ணங்களின் வசமாகும் காரணத்தினால் மற்றதின் வசமான அனுபவம் செய்கிறார்கள். யார் தன்னுடைய எண்ணங்களின் பந்தனத்தில் இருக்கின்றாரோ அவர் அதிக நேரம் இதிலேயே பிஸியாக இருப்பார். எப்படி நீங்களும் காற்றின் மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கின்றீர்கள் என்று கூறுகிறீர்கள் இல்லையா? கோட்டையை உருவாக்கிறார்கள், பிறகு கலைக்கிறார்கள், மிக நீளமான சுவரை எழுப்புகிறார்கள். எனவே காற்றுக்கோட்டை என்று சொல்லப்படுகிறது. எப்படி பக்தியில் பூஜை செய்து நன்றாக அலங்காரம் செய்து தண்ணீரில் மூழ்கடிக்கிறார்கள், அதே போல எண்ணத்தின் பந்தனத்தில் மாட்டிக்கொண்டிருக்கும் ஆத்மா மனதில் மிக அதிகமாக உருவாக்குகின்றார்கள். மேலும் மிக அதிகமாக உருவாக்கியதை கலைப்பார்கள். அவர்களே இந்த வீணான காரியத்தினால் களைப்படைந்தும் விடுகிறார்கள், மனமுடைந்தும் போய்விடுகிறார்கள். மேலும் சில நேரம் அபிமானத்தில் வந்து தன்னுடைய தவறை மற்றவர்கள் மேல் சுமத்தி கொண்டே இருப்பார்கள். இருந்தாலும் காலம் கழிந்த பிறகு இதை நான் சரியாக செய்யவில்லை என்று உணர்கிறார்கள், யோசிக்கிறார்கள். ஆனால் அபிமானத்தின் வசமான காரணத்தினால் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால் மற்றவர்களை தான் குறை கூறுவதற்கு யோசித்துக் கொண்டே இருப்பார்கள்.
அனைத்தையும் விட மிக பெரிய பந்தனம் இந்த மனதின் எண்ணங்களின் பந்தனங்களினால் உருவாகும் பந்தனமாகும். அதனால் புத்தியில் பூட்டு போடப்படுகிறது. எனவே எவ்வளவுதான் புரிந்து முயற்சி கொள்ள செய்தாலும் அவரால் புரிந்து கொள்ள முடியாது. மனதின் எண்ணங்களின் பந்தனத்தின் முக்கிய அடையாளம் உணரும் சக்தி முடிவடைந்து விடுகிறது. எனவே இந்த சூக்ஷ்ம பந்தனத்தை அகற்றாமல் ஒரு பொழுதும் மனதில் குஷி மற்றும் சதா காலத்திற்கான அத்தீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்ய முடியாது. அத்தீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலில் ஆடுவது மற்றும் எப்பொழுதும் குஷியில் நடனம் ஆடுவதுதான் சங்கம யுகத்தின் விசேஷம். எனவே சங்கம யுகத்தை சேர்ந்தவராக மாறி ஒருவேளை இந்த விசேஷத்தை அனுபவம் செய்யவில்லை என்றால் அவரை என்னவென்று கூறுவது? எனவே என்னிடம் எந்த விதமான எண்ணங்களின் பந்தனமே இல்லையே என்று தன்னைத்தானே சோதனை செய்யுங்கள். அது வீணான எண்ணங்களின் பந்தனமாக இருந்தாலும், பொறாமை வெறுப்பு நிறைந்த எண்ணமாக இருந்தாலும், அலட்சியத்தின் எண்ணமாக இருந்தாலும், அல்லது சோம்பலின் எண்ணமாக இருந்தாலும், அப்படி எந்த விதமான எண்ணமும் அது மனதின் எண்ணத்தின் பந்தனத்தின் அடையாளம் ஆகும். அந்த மாதிரி இன்று பாப்தாதா பந்தனங்களை பார்த்து கொண்டிருந்தார். விடுபட்ட ஆத்மாக்கள் எத்தனை பேர் என்பதையும் பார்த்து கொண்டிருந்தார். பெரிய பெரிய கயிறுகள் அறுந்து விட்டன. இப்பொழுது இந்த நுண்ணியமான கயிறுகள் இருக்கின்றன. மிக மெல்லிய கயிறுதான். ஆனால் பந்தனத்தில் கட்டி போடுவதில் மிகவும் சக்தி நிறைந்தது. நான் பந்தனத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்றேன் என்பதே தெரியாது. ஏனென்றால் இந்த பந்தனம் அல்பகால போதையையும் ஏற்றுகிறது. எப்படி அழியும் போதையுள்ள மனிதன் தன்னை ஒரு பொழுதும் தாழ்ந்தவன் என்று நினைப்பதில்லை. சாக்கடையில் கிடப்பார். ஆனால் தான் மாளிகையில் இருப்பதாக நினைப்பார். கை காலியாக இருக்கும், தன்னை ராஜா என்று நினைப்பார். அதே போல் இந்த போதை உள்ளவர் ஒருபோதும் தன்னை தவறு என நினைக்க மாட்டார். எப்பொழுதும் தன்னை சரியானவர் என்று நிரூபிப்பார் அல்லது அலட்சியத்தை காண்பிப்பார். இதுவோ நடக்கத்தான் செய்யும், அந்த மாதிரி நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று கூறுவார். எனவே இன்று மனதின் எண்ணங்களின் பந்தனத்தை மட்டும் கூறினோம். பிறகு வார்த்தைகள் மற்றும் காரியத்தின் பந்தனங்களை பற்றி கூறுவோம். புரிந்ததா? ஆன்மீக சக்தி மூலமாக முக்தியை அடைந்து கொண்டே இருங்கள். சங்கம யுகத்தில் ஜீவன் முக்தியை அனுபவம் செய்வதுதான் எதிர்காலத்தின் ஜீவன் முக்தி பிராப்தியை அடைவது. பொன் விழா ஆண்டில் ஜீவன் முக்தாக ஆக வேண்டும் இல்லையா? அல்லது பொன் விழாவை மட்டும் கொண்டாட வேண்டுமா? ஆவதுதான் கொண்டாடுவது. உலகத்தினர் கொண்டாட மட்டும் செய்கிறார்கள். ஆனால் இங்கு அந்த மாதிரி ஆகின்றோம். இப்பொழுது விரைவில் தயாராகி விடுங்கள். அப்பொழுதுதான் அனைவரும் உங்களுடைய முக்தி மூலமாக முக்தாகி விடுவார்கள். அறிவியலை சேர்ந்தவர்களும் அவர்களால் உருவாக்கப்பட்ட சாதனங்களின் பந்தனத்தில் கட்டப்பட்டு இருக்கின்றார்கள். தலைவர்களையும் பாருங்கள், தப்பித்துக் கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் எவ்வளவு கட்டப்பட்டு இருக்கிறார்கள். நினைத்தாலும் செய்ய முடிவதில்லை என்றால் அது பந்தனமானதுதானே. அனைத்து ஆத்மாக்களையும் பலவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட செய்ய வைக்கக்கூடிய சுயம் நீங்கள் விடுபட்டவராகி அனைவரையும் விடுபட்டவராக ஆக்குங்கள். உலகிலுள்ள அனைவருமே முக்தி முக்தி என்று கூறி கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். சிலர் ஏழ்மையிலிருந்து விடுபட விரும்புகிறார்கள், சிலர் குடும்பத்திலிருந்து விடுபட விரும்புகிறார்கள். ஆனால் அனைவரின் குரல் முக்தி அடைவதற்கானதுதான். எனவே இப்பொழுது முக்தி வழங்குபவராகி முக்தி அடைவதற்கான வழியை கூறுங்கள் மற்றும் முக்தியின் ஆஸ்தியை கொடுங்கள். தந்தையால் செய்ய முடியும் காரியம் என்ற செய்தி அனைவரிடமும் சென்றடைகிறது என்றும் புரிந்து கொண்டு இருக்கின்றீர்கள். நாம் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் பிராப்தியை அடைய வேண்டும், தந்தைக்கு அடைய வேண்டாம். உங்களுக்கு பிரஜைகள் வேண்டும், பக்தர்களும் வேண்டும். தந்தைக்கு எதுவுமே வேண்டாம். யார் உங்களுடைய பக்தர்களாக இருப்பார்களோ அவர்கள் தந்தையின் பக்தர்களாக இயல்பாகவே ஆகிவிடுவார்கள். ஏனென்றால் துவாபர யுகத்தில் நீங்கள் தான் முதல் பக்தனாக ஆவீர்கள். முதலில் தந்தையின் பூஜையை தொடங்குவீர்கள். அனைவரும் இப்பொழுது உங்களை பின்பற்றி செய்வார்கள். எனவே இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய கூக்குரலை கேளுங்கள். முக்தி அளிக்கும் வள்ளலாக ஆகுங்கள். நல்லது. எப்பொழுதும் ஆன்மீக சக்தியின் மூலம் முக்தியை அடையக்கூடிய, எப்பொழுதும் தன்னை சூக்ஷ்ம பந்தனத்திலே இருந்து விடுபட செய்து முக்தி அளிக்கும் வள்ளலாக கூடிய, எப்பொழுதும் தன்னை மனதின் குஷி மற்றும் அத்தீந்திரிய சுகத்தின் அனுபவத்தில் மிகவும் முன்னேறி செல்ல வைக்கக்கூடிய, முன்னேறி செல்லக்கூடிய, எப்பொழுதும் அனைவர் மீதும் முக்தி அடைந்த ஆத்மாவாக ஆவதற்கான சுப பாவனை வைத்திருக்கும் ஆன்மீக சக்திசாலியான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். பார்ட்டிகளுடன் சந்திப்பு. நீங்கள் கேட்பதின் கூடவே சொரூபம் ஆவதிலும் சக்திசாலியான ஆத்மாக்கள் இல்லையா? எப்பொழுதும் தன்னுடைய எண்ணங்களில் ஒவ்வொரு நாளும் தனக்காக மற்றும் மற்றவர்களுக்காக ஏதாவது உற்சாகம், ஊக்கம் நிறைந்த எண்ணத்தை வையுங்கள். இன்றைய நாட்களில் செய்தித்தாள்களில் அல்லது நிறைய இடங்களில் இன்றைய சிந்தனை என்று விசேஷமாக எழுதுகிறார்கள். அதேபோல் தினசரி மனதின் எண்ணத்தில் ஏதாவது ஊக்கம், உற்சாகம் வெளிப்படும் ரூபத்தில் கொண்டு வாருங்கள். மேலும் அதே எண்ணத்தினால் தானும் சொரூபமாகுங்கள். மற்றவர்களின் சேவையிலையும் ஈடுபடுத்தி அவர்களையும் முன்னேற்றம் அடைய செய்ய வையுங்கள். மற்றவர்களை சேவையில் ஈடுபடுத்தினீர்கள் என்றால் என்ன ஆகும்? எப்பொழுதுமே புதிய ஊக்கம், உற்சாகம் இருக்கும். இன்று இதை செய்வோம், இன்று அதை செய்வோம் என்ற ஊக்கம் இருக்கும், உற்சாகமும் இருக்கும். எப்படி ஏதாவது விசேஷ நிகழ்ச்சி இருக்கிறது என்றால் ஏன் ஊக்கம் உற்சாகம் வருகிறது? இதை செய்வோம், பிறகு இதை செய்வோம் என்ற திட்டத்தை உருவாக்குகிறீர்கள் இல்லையா? இதன் மூலமாக விசேஷமாக ஊக்கம் உற்சாகம் வருகிறது. அதே மாதிரி தினசரி அமிர்த வேளையில் விசேஷமாக ஊக்க உற்சாகத்தின் எண்ணம் வையுங்கள். மேலும் பிறகு சோதனை செய்து பார்த்தீர்கள் என்றால் தன்னுடைய வாழ்க்கையையும் சதா காலத்திற்கு உற்சாகம் நிரம்பியதாக இருக்கும். மேலும் உற்சாகம் கொடுப்பதாகவும் ஆகிவிடும். புரிந்ததா? எப்படி மனோரஞ்சன நிகழ்ச்சிகள் நடக்கின்றன, அதே போல் தினசரி இந்த மனதிற்கான மனோரஞ்சன நிகழ்ச்சி இருக்கட்டும். நல்லது. நீங்கள் இப்பொழுது சக்திசாலியான நினைவில் முன்னேறி செல்லும் ஆத்மாக்கள் தானே. சக்திசாலியான நினைவின்றி எந்த ஒரு அனுபவமும் ஏற்படாது. எனவே எப்பொழுதும் சக்திசாலியாகி முன்னேறி சென்று கொண்டே இருங்கள். எப்பொழுதும் தன்னுடைய சக்திக்கு ஏற்றபடி ஈஸ்வரிய சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மேலும் சேவையின் பலனை அடையுங்கள். எந்த அளவு சக்தி இருக்கின்றதோ அந்த அளவு சேவையில் ஈடுபடுத்திக் கொண்டே இருங்கள். அது உடல் மூலமாக, மனம் மூலமாக, பணம் மூலமாக இருந்தாலும் ஒன்றிற்கு பல மடங்கு அவசியமாக கிடைக்கும். தனக்காக சேமிக்கிறீர்கள், அநேக ஜென்மங்களுக்காகவும் சேமிக்க வேண்டும். ஒரு ஜென்மத்தில் சேமிப்பதினால் 21 ஜென்மங்கள் கடும் உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். இந்த ரகசியத்தை தெரிந்து இருக்கிறீர்கள் இல்லையா? எனவே எப்பொழுதும் தன்னுடைய எதிர்காலத்தை உயர்ந்ததாக மாற்றிக்கொண்டே இருங்கள். மிகவும் குஷியோடு தன்னை சேவையில் முன்னேற்றிக் கொண்டே இருங்கள். எப்பொழுதும் நினைவு மூலமாக ஒரே சீரான நிலையோடு முன்னேறுங்கள். நீங்கள் நினைவின் குஷி மூலம் அநேக ஆத்மாக்களுக்கு குஷி கொடுக்கக்கூடிய சேவாதாரி தானே. உண்மையான சேவாதாரி என்றால் எப்பொழுதும் தானும் முழு ஈடுபாட்டில் மூழ்கி இருப்பது, மேலும் மற்றவர்களையும் முழு ஈடுபாட்டில் மூழ்கச் செய்வது. ஒவ்வொரு இடத்தின் சேவை அதனுடையது. இருந்தும் ஒருவேளை அவரே லட்சியம் வைத்து முன்னேறி செல்கின்றார் என்றால் இந்த முன்னேறி செல்வது என்பது அனைத்தையும் விட குஷிக்கான விஷயமாகும். உண்மையில் இந்த உலகியல் படிப்பு அனைத்தும் அழியக்கூடியவை. அழியாத பிராப்திக்கான சாதனம் இந்த ஞானம் மட்டும்தான். அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீர்கள் தானே? பாருங்கள், சேவாதாரிகள் உங்களுக்கு நாடகத்தில் எவ்வளவு பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த பொன்னான வாய்ப்பை எந்த அளவு முன்னேற்றுகிறீர்களோ அந்த அளவு உங்களுடைய கையில் இருக்கின்றது. எந்த மாதிரியான பொன்னான வாய்ப்பு அனைவருக்கும் கிடைப்பதில்லை. கோடியில் சிலருக்கு தான் கிடைக்கிறது. உங்களுக்கு கிடைத்து விட்டது. அந்த அளவு குஷி இருக்கின்றதா? உலகத்தில் எது யாரிடம் இல்லையோ அது எங்களிடம் இருக்கின்றது. அந்த மாதிரி குஷியில் நீங்கள் எப்பொழுதும் மூழ்கி இருங்கள். மேலும் மற்றவர்களையும் குஷியில் கொண்டு வாருங்கள். எந்த அளவு நீங்கள் முன்னேறுவீர்களோ அந்த அளவு மற்றவர்களையும் முன்னேற்றுவீர்கள். நீங்கள் எப்பொழுதும் முன்னேறி செல்பவர்கள். அங்கு இங்கு பார்த்து நிற்பவர்கள் கிடையாது. எப்பொழுதும் தந்தை மற்றும் சேவை இது எதிரில் இருக்கட்டும். பிறகு எப்பொழுதும் முன்னேற்றத்தை அடைந்து கொண்டே இருப்பீர்கள். தன்னை எப்பொழுதும் தந்தையின் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை என்று புரிந்து நடந்து கொள்ளுங்கள். வேலை செய்யும் குமாரிகளுடன் சந்திப்பு. அனைவரின் லட்சியம் சிரேஷ்டமாக இருக்கிறது இல்லையா? இரண்டு பக்கமும், அதாவது வாழ்க்கையிலும் இருந்து கொண்டு இருப்போம் என்று அப்படி நினைக்கவில்லையே. எப்பொழுதாவது ஏதாவது பந்தனம் ஏற்படுகிறது என்றால் இரண்டு பக்கமும் செல்வது வேறு விஷயம். ஆனால் பந்தனமற்ற ஆத்மாக்கள் இரண்டு பக்கங்களில் இருப்பது என்றால் ஒட்டி தொங்குவதாகும். சிலருடைய சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறது என்றால் பாப்தாதாவும் அனுமதி கொடுக்கின்றார். ஆனால் மனதின் பந்தனம் இருக்கிறது என்றால் எந்த மாதிரி ஒட்டி தொங்குவது போல் ஆகிறது. ஒரு கால் இங்கே இருக்கிறது, இன்னொரு கால் அங்கே இருக்கிறது என்றால் என்ன நடக்கும்? ஒருவேளை ஒரு படகில் ஒரு காலை வைக்கிறீர்கள், இன்னொரு படகில் இன்னொரு காலை வைக்கிறீர்கள் என்றால் என்ன நிலைமை ஏற்படும்? பிரச்சனையாகும் இல்லையா? எனவே இரண்டு கால்களும் ஒரு படகில் இருக்க வேண்டும். எப்பொழுதும் தைரியத்தை வையுங்கள். தைரியம் வைப்பதினால் சுலபமாக கடந்து விடுவீர்கள். என்னுடன் பாபா இருக்கிறார் என்பதை எப்பொழுதும் நினைவில் வையுங்கள். நீங்கள் தனியாக இல்லை என்றால் நீங்கள் என்ன காரியம் செய்ய விரும்புகிறீர்களோ அதை உங்களால் செய்ய முடியும். குமாரிகளுக்கு சங்கம யுகத்துல விசேஷமான பார்ட் இருக்கு. தன்னை அந்த மாதிரி விசேஷமான நடிகனாக மாற்றிவிட்டீர்களா அல்லது இதுவரையிலும் சாதாரணமாக இருக்கின்றீர்களா? உங்களுடைய விசேஷம் என்ன? சேவாதாரி தான் உங்களுடைய விசேஷம். யார் சேவாதாரியோ அவர் விசேஷமானவர். சேவாதாரி இல்லை என்றால் சாதாரணமானவராக மாறிவிட்டீர்கள். என்ன லட்சியம் வைத்திருக்கிறீர்கள்? சங்கம யுகத்தில்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கிறது. ஒருவேளை இப்பொழுது இந்த வாய்ப்பை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் முழு கல்பத்திலும் கிடைக்காது. சங்கம யுகத்திற்கு தான் விசேஷ வரதானம் இருக்கிறது. உலகியல் படிப்பை படித்து கொண்டிருந்தாலும் இந்த படிப்பில் முழு ஆர்வம் மற்றும் ஈடுபாடு இருக்கட்டும். இந்த படிப்பு தடை ரூபமாக ஆகாது. எனவே நீங்கள் அனைவரும் தங்களுடைய பாக்கியத்தை உருவாக்கி கொண்டே இருங்கள், முன்னேறி கொண்டே செல்லுங்கள். எந்த அளவு தன்னுடைய பாக்கியத்தின் போதை இருக்குமோ அந்த அளவு சுலபமாகவே மாயையை வென்றவர் ஆகிவிடுவீர்கள். இந்த ஆன்மீகமான போதை எப்பொழுதும் தன்னுடைய பாக்கியத்தின் பாடலை பாடிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால், பாடலை பாடிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் பாடலை பாடிக்கொண்டே தன்னுடைய ராஜ்யம் வரை சென்றடைந்து விடுவீர்கள். நன்றி. ஓம் சாந்தி.
मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ।